ரதம் தாரகை பதித்த மணிமகுடம்,
தவழும் நிலமாய் நம் மனதும்
தாரகை பதித்த மணிமகுடம்
புலிகள் பாடும் கலை கூடும்,
கொண்டது எனது அரசாங்கம்,
புலிகள் பாடும் கலை கூடும்.
கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன்,
என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோயில்,
அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மரமே என் கோவில். அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக. ஆ லலலா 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 லலலா.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கையோடு இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ராஜா என்ற பெயர் வைத்து சீரும் சிறப்புமோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து கொள்கிறேன். எனக்கோ என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு எனக்கு ஒரு தங்கை. என் தங்கையின் பேரோ ரோஜா. அன்று முதல் இன்று வரை என் தங்கையை கண் இமை போல் காத்து வருகிறேன். என் தங்கையை பார்க்க வேண்டும், ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். மாலை கருங்கல்லிலே
நல்லா இருக்கும் இந்த கதை.
மையெழுதும் வேலையிலே சோலை மலர்களுக்கு
பெரம்பூர்ல ஆடுற மாதிரி மழை வந்துச்சு.
சோர்வு என்ன கால்களுக்கு, சோர்வு என்ன கால்களுக்கு.
நான் தினம் தேடும் தலைவன், இங்கு கவி பாடும் கலைஞன். நான் தினம் தேடும்
தேடும் தலைவன்.
இங்கு கவி பாடும் கலைஞன். காலம் வரும்போது கைகள் விலகேது, கால்கள் நிலமாடட்டும்.
லலலலலலலலா
பூந்தோட்டம் தாங்காதம்மா, பறிக்க நாடுமா, பூந்தோ தயக்கமா, என் ஆசை மயக்கமா.
லா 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 லா.
அதுக்கப்புறம் 10 ரூபா கொடுத்தான், 10 ரூபா கொடுத்தான், மொத்தம் 80 ரூபா காலி.
அது யாரு? நம்ம வாங்கிக்கலாமா?
நான் நடந்தால் ராஜ நடைதான், நான் சிரித்தால்
நான் நடந்தான் ராஜ நடைதான்.
நான் நடந்தால் ராஜ நடைதான், நான் சிரித்தால் என்ன சிரிப்பு? காலம் கண் போன்றது,
கடமை கண் போன்றது, காலம் கண் போன்றது, கடமை கண் போன்றது,
காலம் கண் போன்றது.
கடமை கண் போன்றது.
அன்பே தயக்கமா, என் ஆசை மயக்கமா.
லா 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 லா.
என் தங்கையை பார்க்கணும். தங்கச்சி ரோஜா தங்கா.
போட்டோம், அப்பதான் ஃப்ரீயாக இருக்கும். வா குட்டி வா.
அம்மா குண்டு பழி அழைய தூக்குது.
யாரு ஆடிங்கிறாங்களா? ஆமாம். நீ எப்படி சொல்கிற? திமிரு நான் என்ன மேலே
ஆஹா நீ குடிச்ச அந்த தண்ணி அள்ளிதான்.
சோகப்பட்டா அடிக்க முடியாது. தலகாண அடிங்க. குன்னத்தூரா? எந்த குன்னத்தூர்? ஆரணி அண்டைக்கிற குன்னத்தூர். அது உன்னனா வாத்தியாரு.
இதுவாகியா
வணக்கம். நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து ரோஜா என்ற பெயரோடு வந்து வருகிறேன். எனக்காக என்னோட அண்ணன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அண்ணனை பார்க்கலாம்.
தங்கா ரோஜா, உன்னை தானமா எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அண்ணா
தங்கச்சி, நம் தாயும் தந்தும் இறந்த பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஆ
கன்னி பருவம் நீங்கி மங்கம் விட்டாய். காலகாலத்தில் நல்ல மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடிந்து விட்டால் என் பாரம் குறைந்துவிடும்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் ஓடுது கம்பெனி.
போங்கண்ணா.
என்னம்மா?
திருமணம் திருமணம் எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே பேச்சு
ஏமா
அங்கே பரணி தானே வந்துடுறாங்க.
தானா? ஏன்னா என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடணும், அதானே உங்க ஆசை.
இல்லம்மா, என் வயிற்றுல நெருப்பு கட்டி இருக்கிறேன், பயமா இருக்கிறது, காலமே கெட்டு போயிருக்கிறது.
முதல்ல உனக்கு திருமணம் நடக்கட்டும்டா, அப்புறம் பிறகு நான் செஞ்சுக்கிறேன்.
ஓ தங்கா, புரிகிறது. எனக்கு அண்ணி வர வேண்டும், அந்த அண்ணி வற்ற ஒரு மகன் பிறக்க வேண்டும், அந்த மகனை திருமணம் செய்வது துடிக்கிறது உள்ளம்.
கடுப்பாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
தங்கச்சி, அப்ப வயசு ஒரு 80 ஆகும் உனக்கு. தங்கா, கோவில் இல்லை என்றால் தெய்வம் தங்கா, நீ இல்லையே இங்கு நானும்
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ இல்லையே இங்கு நானும் இல்லை,
கோவில் இல்லை நீ இல்லையே.
இங்கு நானும் இல்லை.
தாய் வந்ததால் இங்கு தவம் வந்தது,
தாய் சொன்னது தவம் நான் தந்தது.
தாய் வந்ததால் இங்கு தவம் வந்தது. என் தங்கையே தங்கையே கலங்காதிரு.
பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே
போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் சொல்வதா மனம் தாங்காதம்மா.
எந்த பொன் வண்ணமே.
உண்மை கண்டேன் நீதானம்மா எந்த இதயத்தானே.
எந்த கம்பெனியில் இருக்கிறான்?
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், உறவை கண்டேன் நல் உறவை கொண்டேன்.
உண்மை கண்டேன் அதில் பெண்ணை நீதானம்மா எந்த இதயத்தானே.
இன்னைக்கு தான் வரான் புதுசாக. இத்தனை நாளாக இல்லை.
தாய் வந்ததால் தவம் வந்தது,
தாய் சொன்னதே தவம் நான் வந்ததே, தவம் நான் வந்ததே.
தாய் சொன்னது.
என் கண்ணே நீ கலங்காதிரு எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
தங்கா, இப்படி எல்லாம் மனக்கோட்டை கட்டி வைக்கிறேன் உனக்காக.
ஒரே மாதிரி சாணி தர மாதிரி தட்டிங்கிறான்.
மனக்கொட்டெல்லாம் கட்டுறது இருக்கட்டும். நம்ம வியாபாரத்துக்கு போனோம் இல்ல, நேரம் ஆச்சுண்ணா.
ஆமா,
அண்ணா பூ கட்டி வச்சிருக்கிறேன், நீங்களும் பூ வித்துட்டு சீக்கிரமா வந்துருங்கண்ணா.
6 வருஷமா இருக்கிறான்.
நான் மண்டிக்கு போயிட்டு வாழைப்பழம் எடுத்துட்டு வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு பொழுதோடி வந்துடுறேன்.
ம் இப்போ தான் நான் அந்த கம்பெனி இவருண்ணா போய்த்துறாரு.
தங்கச்சி, காலம் கெட்டு போகிறதுமா, சீக்கிரம் சென்று அதோ பார்த்தாயா பக்கத்து கிராமம், அங்கே
அண்ணா
எது எந்த கதையா?
சென்று பழத்தை வித்து நீ வந்தாதான் சாப்பாடு எனக்கு.
பழைய கதை தானே இது?
நான் பொழுதோடு போய் வாழைப்பழத்தை வித்துட்டு வந்துடுறேண்ணா. நீங்க சீக்கிரமா பூந்துட்டு பொழுதோடு வந்துருங்க.
ஆமாம், அந்த வாழைப்பழம் காமெடி காமெடியிலே ஆனாங்கல்ல இது
என்ன?
தங்கச்சி சீக்கிரம் வரணும்,
ரொம்ப
ஆ சரிண்ணா.
காலம் கெட்டு போகுது.
செம்ம காமெடியாக இருக்கும் அந்த
ஆள
பா.
மரத்து கிளி, ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி,
ரொம்ப நாளாகுது அந்த பாட்டு பாடி.
ஆள வரத்து கிளி, அழ பார்த்து பெண் கிளி, வாழ வயது கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
மரத்து கிளி, ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி.
வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி.
முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனித்துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, குமரி பெண்ணின் முன்னாடியா,
குமரி பெண்ணின் முந்தானையா. ஆள வரத்து கிளி, ஆள பார்த்து பேசுகிளி, வாழ வயது கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி, வழி மறைச்ச பச்சை கிளி,
புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, புள்ள இல்ல சொந்த புள்ள பூமியில என்ன புள்ள, அது வல்ல நாட்டு உள்ளதெல்லாம் வாரி வழங்கும் தென்னம் புள்ள.
வாரி வழங்கும் தென்னம்பிள்ளை. ஆள வரத்து கிளி, ஆள பார்த்து பேசுகிளி, வாழ வயது கிளி, வழி மறந்த பச்சை கிளி, வழி மறந்த பச்சை கிளி.
ஆமா, இந்த நாட்டை நாட்டியக்காரி விமலா விமலா விமலான்னு என்னதான் சொல்லுவாங்க. என்னதான் நான் நாட்டிய ஆனாலும் எனக்காக ஒரு காதல் இருக்கிறார் என் நாட்டு இளவரசர். எங்கதான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே தெரியலம்மா. எங் என்னைய கூப்பிட்டீங்க? அவரா? எல்லாம் தெரியுது. என்ன பண்றது, நாட்டியமும் ஆடுறேன், காதலரும் வச்சுக்கிறேன். அவருக்கு தெரியாம சைடு பிசினஸ்ல எத்தனையோ பேர் வச்சுக்கிறேன். அப்படி இருந்தா
இவரை வச்சுக்கிறியா?
நான் ஆம்பளை மட்டும் தான் வச்சு. என்ன பண்றது, இன்னமும் என் காதலர் வருவார் வருவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன். இன்னமும் வரலமா? சரி, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். எதுனா கிராக்கி அப்படி இப்படி வரும்னு பாக்குறேன். யாரும் நாட்டியத்தை கூட புக் பண்றதுக்கே வரதில்லை. என்ன நடக்குது இங்க? என்ன சாப்பிட்டீங்களா? நைனா சாப்பிட்டியா? என்ன பணம் இல்ல கூட பரவாயில்ல நைனா, வீட்டுல அரிசி மிளகா எல்லாம் இருக்கு. யாரு பூச்சி யாரு நீ ரெடியா? என்ன வச்சுக்கிற? அண்ணா கறி வச்சு நீ அப்படியே என்ன
அருண் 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 பெரிய பெரிய சாமி
எதுவுமே வரலம்மா, என்னன்னு தெரியல.
விமலா, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் கொச்சிலையே.
பார்க்கத்தான் வந்தியா?
இதில் என்ன சந்தேகம்?
நான் கூட ரொம்ப நேரம் ஆச்சு, என்னதான் பண்றாரு எதுதான் பண்றாருன்னே தெரியல.
ஏ, காத்திருப்பதானே காதலுக்கு அழகு. விமலா, மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
என்ன மறந்துட்டீங்களா?
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன் ராஜபாய்.
உண்மையாவா?
சத்தியமாக முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் அல்லவா இந்த குலதெய்வத்தை.
ஆமா,
ரொம்ப ஏன் கத்திட்டு கிடக்குறீங்க?
குலதெய்வத்தை மறக்க முடியுமா?
முடியாது
விமல், உன்னுடைய மனம் எப்படி இருக்கிறது?
மாமோ. இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்துட்டு இருப்பேன்.
மறந்திருப்பாய்.
இதயமே நீயா இருக்கும்போது நான் உன்னை எப்படி மறக்க?
எப்படி மறக்க முடியும் விமலா?
இன்பமே உந்தன் பேர் வல்லனோ
ஆஹா,
இன்பமே
உந்தன் பேர் வள்ளலோ
நீ சொல்லும் சொல்லும்
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
சர்க்கரை பந்தல்
சர்க்கரை பந்தன் நான் தேர்படை சிந்தவா.
சர்க்கரை பந்தனால்
வந்தனால் தென்மழை சிந்தவா சந்தன மேடையும்
அம்மா இறங்குப்பா சீக்கிரம். இருப்பா, வாங்கிட்டு வாங்கிட்டு.
என்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
ஏன்னா வேலை செய்து விடலாம் ஆடி தானே
பஞ்சனை வேண்டுமோ
சரியா போச்சு காசு.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே கை விரலோ கால காலையில் பூமுகமா
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
தோட்டமோ பெண்மணி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ வெண்படி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ.
பெண்பணி கூட்டமோ மாமணி வீதிகள் நாடும் மாளிகை கோபுரங்கள் மங்கள வாத்திய தந்திகள் யோசைகள் வேதங்கள் வாழ்த்துகள் பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணமான வீதிகள.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
காலம் முழுக்க எப்படி இருக்க வேண்டும் என்று ராஜபாண்டி மனம் துடிக்கிறது.
ஆமா,
கடமைகள் பல காத்துக் கொண்டு
அப்படி என்ன கடமை இருக்கு?
பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர உரைத்திருக்கிறார் என் தந்தை உதயவர்மன்.
ஓ, ஆ,
ஆகையால் அதை படிப்பதற்காக செல்லப் போகிறேன். உன்னிடம் விடைபெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
எப்ப போகணும்?
இப்போதே செல்ல வேண்டும் விமலா.
என்னங்க வரதே ஆடிக்கு ஒரு நாள் அமாசி ஒரு நாள் வந்த உடனே நான் அங்க போனேன் இங்க போனேன் எங்க அப்பா அப்படி சொல்லிக்கிறானே, எப்படி என்னால இருக்க முடியும்?
விமலா, பெற்றெடுத்த தாய் சொல்ல எவன் ஒருவன் கேட்கிறானோ வாழ்நாளில் சந்தோஷமாக இருப்பாய். புரிகிறதா?
சரி.
அதனால் பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர செல்கிறேன். உன்னிடம் விடைபெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஏன் நீதான் போகணுமா? எல்லா வேலையும் நீதான் பார்க்கணுமா? உன் தம்பி என்ன பண்றான்?
இருவரும் தான் சேர்ந்து.
ஓ, ரெண்டு பேரும் போறீங்களா? சரி சரி நிச்சயமா போய் தான் ஆகணுமா?
சரி, என்ன சந்தேகம்?
இல்லை மாமா, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல.
அதற்காக
ஆ,
தானே
வந்து உடனே போறல, அதான் கஷ்டமா இருக்கு.
விமலா, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது.
சரி சரி.
உன்னை விட்டு பிரிவதற்கே மனம் வரவில்லை.
ஆமாவா?
இருந்தாலும் கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது அல்லவா?
ஆ சரி சரி.
விமலா, மூன்றோ பிரேம உன் நெற்று ஆப்பிள் போன்ற கண்ணார், மாதுளை போன்ற உதடுகள், சக்க செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், திரண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகாய் இந்த உதயவரி நாட்டில் இதுபோல் பெண்ணை பார்த்ததே சத்தியமாக.
ஆ எந்தா உண்மையாவா? எந்தா? ஏ உண்மையாவா? நல்லாதான் வர்ணிக்கிறீங்க. ஆனா ஆ
அமலா, நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவன் இருந்தால் இந்த உதயவரி நாட்டையே வென்று விடுவேன். வாக்கண்டே வா.
வர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஏ, என்ன
ஒரு முக்கியமான விஷயம், நீங்க கல்வெட்டுக்களை எழுத்துக்களை படிக்க நீங்க போறீங்க, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
உண்மை? சரி, ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் என்ன, அதை சொல்.
ஆனா நீ போகும்பொழுது எப்பொழுதுமே விமலா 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 என்னுடைய நினைவோடு தான் இருக்கணும்.
விமலா, எப்பொழுது உன்னை சந்தித்தோனோ அன்று முதல் இன்று வரை என் இதயத்தில் குடிகொண்டிருப்பாய் இந்த விமலா தான். விமலாவை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
இருக்கிறவங்க கம்முன்னு இருங்கடா. நீ ஏன்டா அவனுக்கு வாய் குத்துங்க?
இது உன் மீது சத்திய.
இருக்கிறவங்க கம்முன்னு இருக்கட்டா.
என் மேல சத்தியெல்லாம் பண்றதுலாம் நல்லா தான் இருக்குதுங்க. நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க.
சரி,
ஆனா நீங்க போற வழியில எதனா ஒரு பொண்ணுங்களை பார்த்துட்டா உங்க அம்மால உன்னை போட்டு தள்ளிடுவேன்.
அவன்டா வாய் கொடுக்குறீங்க? இருக்கிறவங்க கம்முன்னு இருங்கடா.
அவசியமே இல்லை விமலா. புரிகிறதா விமலா?
ஆமா, ஏன்னா நான் உனக்காகவே வாழ்றேன்.
நான் உனக்காக, நீ எனக்காக வாழ்பவன்.
என்ன சொல்றேன் நைனா? ஆமா, அவரை கேட்டுப்பாரு. இல்லையா?
எனக்கு தெரியும்
இல்ல பெரியசாமி அங்கிள் இருக்காரு, அவரை கேட்டுப்பாரு.
விமலா. அடுத்தவர்களை கேட்டு காதலிப்பவன் நான் அல்ல. எனக்கென்று ஒரு சுய புத்தி இருக்கிறது அல்லவா?
அப்படி இல்ல மாமா, என்ன நீங்க சந்தேகப்படக்கூடாது. உங்களுக்காகவே நான் உத்தமையா இருக்கிறேன்.
சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி. என்னுடைய இதயத்தில் சந்தேகம் என்பதே வராது.
சும்மா உத்தமையா இருக்க போறது. ஓகே,
என்னுடைய குலதெய்வமே நீதான் விமலா.
குலதெய்வம்
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான்.
வேற
கண்கள் உன் முகத்தை தருகிறது, இதயம் உன் அன்பை தருகிறது.
உண்மையாவ? ஏ தெரிக்க விட்டுட்டீங்களே அத்தான், என்ன எதிர்பார்க்கிறேன்?
இவ்வளவுதானா?
ஆமா கண்டிப்பா இல்ல. ஆ ஆ
விமலா, உன்னுடைய கட்டான உடலை கண்டவுடன் என் கஜபஜங்கள் துடிக்கிறது.
துடிக்க துடிக்க.
காலையில் பூப்புப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூப்புப்பது மல்லிப்பூ.
ஆ வாவ்.
உனக்கும் எனக்கும் இவ்விரவு பூப்புப்பது இன்பப்பூ. I love you Chala.
தேங்காய் பூத்துண்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க, அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க.
ஆஹா,
அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க போனா பூங்கரிசி கொண்டு வந்து. எங்க அப்பு துட்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க. எங்க அப்பு துட்டு போட்டு தெரு வழியா போற மச்சான் வாங்க. அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க பறிச்சு கொண்டு வந்து தாங்க. அந்த பூங்காவனத்து பக்கம் நீங்க போனா பூ பறிச்சு கொண்டு வந்து தாங்க. பருவமான நான் முதல்ல பார்த்து பார்த்து எங்கறீங்க நீங்க.
எனக்காக.
நான் பருவமான நான் முதல்ல பார்த்து பார்த்து எங்கறீங்க நீங்க. இந்த பங்குனியா மாசத்தில நீங்க பருத்தமோட சீக்கிரமா வாங்க. இந்த பங்குனியா மாசத்தில நீங்க பருத்தமோட சீக்கிரமா வாங்க.